Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு மினி மல்டி குக்கர்னு சொல்லலாம், எலக்ட்ரிக் குக்கர். ரொம்ப நாள் ஆசைங்க, இது வாங்கணும் வாங்கணும்னு தோணுச்சு. இப்போ வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. குக்கர் நல்லா மினி குக்கராக இருந்தாலும் நம்ம 2 பேருக்கு சாதம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இட்லி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. காயெல்லாம் வேக வைக்கிறதுக்கு ஆவியில் வேக வைக்கிற அந்த பிளேட் கொடுத்துருக்காங்க. மெஷர்மெண்ட்டு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. மூடியுமே கண்ணாடியில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்டாண்டு. இட்லி ஸ்டாண்டெல்லாம் பாருங்கள், ஓரளவு மீடியம் சைஸாக இருக்குது இட்லி ஸ்டாண்டு. 3 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது முட்டை வேக வைக்க, இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகள் வேக வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. இது வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கிற மாதிரி சில்வர்லேயும் நல்லா கைப்பிடி வச்சு கொடுத்துருக்காங்க. மூடியுமே பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம இந்த குக்கரையும் பாருங்களேன், மெஷர்மெண்ட் கப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கப்பு குக்கர் பாருங்கள், நல்லா அகலமாகவே இருக்குங்க. நம்ம தண்ணி வெந்நி சூடு பண்ணிக்க, கொஞ்சமாக சாதம் வச்சுக்க, சூப் பண்ண, ஏதாவது வேக வச்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குங்க இது. நம்ம வயரும் கொஞ்சம் லென்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. நான் ஹாட் வாட்டர் மட்டும் வச்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. வெஜிடபிள் வேக வைக்கணுன்னா இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக செய்யணுன்னா இந்த குக்கர் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி பாருங்கள், ஒரு 12 இட்லி வருது. இப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு, தண்ணி மேலே வராது. ஸ்டாண்டு அந்த அடிப்பாகம் ஸ்டாண்ட் நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த ஸ்டாண்டை வச்சு நம்ம முட்டை மேலே அப்படி அடுக்கி வச்சு வேக வச்சுக்கலாம். கேரண்டி கார்டும் 1 இயருக்கு கேரண்டி இருக்குங்க. அடுத்ததாக இதுவும் வாங்கினேங்க, ஜம்போ சாண்ட்விச் மேக்கர். நல்லா பெருசாக இருக்குது. ஹேண்டில் நல்லா நம்ம கைப்பிடி நல்லா பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா திக்காகவும் இருக்குங்க. சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம 1 இயர் கேரண்டி, இதுவும் 1 இயர் கேரண்டி. நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறப்போ திருப்பி திருப்பி போட்டு பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. இது எப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது நமக்கு. இதிலே சிறுசெல்லாம் இருக்குது, இது கொஞ்சம் பெருசு.
நல்லா சாண்ட்விச் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நமக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. நம்ம இது ப்ரெட்டை உள்ளே வச்சு ரெண்டு சைடும் அடுப்பில் வச்சு வச்சு எடுக்கணுங்க. இந்த சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி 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 வச்சு வேக வச்சு எடுக்கணும். இப்படி லாக் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணுறப்போ லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு எடுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ரெண்டு ஐட்டமும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சாண்ட்விட்சை எடுக்கிறதுக்கும் நமக்கு சிலிக்கானில் ஒரு இது கொடுத்துருந்தாங்க.